பிரச்சனைகளை யூஸ் பண்ணலாம் இந்த பன்னிரெண்டு வகையான சர்பதோஷங்கள் பன்னிரெண்டு வகையான சர்பதோஷங்களை வந்து அந்த நம்ம ஜாதகத்துல அது அந்த தலங்கள் ஒரு முறையாக போய் வழிபாடு செய்யணும் இப்ப கார்கோடக நாக தோஷம்னு கார்கோடகன் நூறு நூறு இடம் இருக்கு அதே மாதிரி நம்ம திருச்சி பக்கத்துல கார்கோடகன் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம் இருக்கு அந்த மாதிரி அந்தந்த நாகங்களுக்கு ஏத்த கோயிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வதுன்னா நாம் சிறப்படையலாம் இப்போதைக்கு ராகு பனிரெண்டு ராசிகளில் இருந்தால் என்னென்ன கோயில் வழிபாடு என்பதை பற்றி பார்த்துவிடும் மேஷ ராசியில் ராகு இருந்தால் திருவேற்காடு கருமாரியம்மனை வழிபடுவது மிகவும் சாலச்சிறந்தது ரிஷபராசியில் ராகு இருந்தால் சென்னையில் உள்ள காரியகம்பாலை வழிபாடு செய்யலாம் மிதுனம் தெல்லைக்காளியம்மனை வழிபாடு செய்யலாம் கடகம் சமயபுரம் மாரியம்மன் சிம்மம் கும்பகோணம் ஸ்ரீ படவேட்டு மாரியம்மன் படுவேட்டு மாரியம்மன் வந்து பாடைகட்டி மாரியம்மன் சொல்லிட்டு வலங்கிமான் பக்கத்தில் இருக்காங்க அவங்கள வந்து ரொம்ப பவர்ஃபுல் அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் அதாவது பாடை கட்டுதல் சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு நடைமுறை அங்கே நடக்கும் பயங்கர கூட்டம் இருக்கும் நான் அடிக்கடி பார்த்துருக்கேங்க அடுத்ததாக கண்ணியில் இருக்கும்போது புன்னநெல்லூர் மாரியம்மன் துலாமில் இருக்கும்போது இருக்கன்குடி மாரியம்மனை சொல்கிறாரு விருச்சகம் கோவை கோனியம்மன் வழிபாடு தனுசு பன்னாரி மாரியம்மன் மகரம் ஆமாத்தூர் விழுப்புரம் வட்டப்பாறையம்மன் விழுப்புரத்தில் இருக்கும் பட்டப்பாறையம்மன் கோயில வந்து வழிபாடு செய்ய சொல்றாரு கும்பம் வந்து சேலம் கோட்டை மாரியம்மனை வழிபாடு செய்ய சொல்றாரு மீனம் வந்து தொட்டியம் ஸ்ரீ மதுரை காளியம்மனை